சரி மச்சான், அவசரமா வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். டேய் என்னடா ஃபோன் வந்துச்சு, நீ பாட்டுக்கும் அவசரம்னு சொல்லிட்டு கிளம்புற, எதுவும் பிரச்சனையா? ச்சே ச்சே, அதெல்லாம் இல்லடா. வேற ஃபோன் பண்ணது யாரு? அது மேகாடா. மேகானா அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோமே அதுவா? ஆமாண்டா, அந்த பொண்ணுதான். ஆமா, அந்த பொண்ணு ஃபோன் பண்ண நீ ஏன்டா பதறி அடிச்சுட்டு ஓடுற? டேய் என்னடா, என்னவா? டேய் ஒன்னும் இல்ல மச்சான், ஒர்க் விஷயமா கால் பண்ணிருந்தா, அதான் நான் கிளம்புறேன். நான் ஈவினிங் வந்து பாக்குறேன்டா உங்களை. சரிடா. மாமா, நாளைக்கு நான் அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரேன். கோவில்லையோ இல்ல வீட்லயோ வச்சு நிச்சயத்தை முடிச்சுக்கலாம். கல்யாணத்தை மட்டும் இன்னொரு 10 நாள் தள்ளி போட்டு பண்ணிக்கலாம். மாப்பிள, நாளைக்கா? இன்னும் 3 நாளைக்கு எதுவும் பண்ண முடியாது மாப்பிள. நாளை கழிச்சு விசேஷம் இருக்குல்ல, பெரிய வீட்டுல கல்யாணம். இருந்துட்டு போட்டோம் மாமா, அதுக்கு என்ன, அவங்க ஒரு பக்கம் கல்யாணம் பண்ணட்டும், நாம நாளைக்கு நிச்சயத்தை வச்சு முடிச்சிருவோம். இல்ல மாப்பிள, அதெல்லாம் அவ்வளவு மரியாதையே இருக்காது. அங்க குட்டிக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் வேற எதுவா இருந்தாலும் இங்க பண்ண முடியும். என்ன மாமா நீங்க இப்படியே நாள் தள்ளி போட்டுட்டு போறனால நமக்கு தான் பிரச்சனை, புரியுதா இல்லையா உங்களுக்கு? புரியுது மாப்பிள.
தொடப்பக்கட்டை.
என்ன சொன்ன?
தொடப்பக்கட்டைப்பா. இங்க தானே கிடந்துச்சு, இப்ப காணுமே.
மாமா, உங்க பொண்ணு ஜாட மாடியா தொடப்பு கட்டுன்னு சொல்றதெல்லாம் என்னதான் நல்லா இல்ல மாமா இதெல்லாம்.
வேற எங்க வீட்டு பொண்ணை நீ மூணாந்தரமா கட்டும்போது மட்டும் எங்களுக்கு இனிக்குமா? அது நல்லவனா இருந்தா கூட பரவாயில்ல, பொறுக்கி பையன்.
வெண்பா, உள்ள போ.
ம்ம்.
பாருங்க மாமா, உங்க வீட்டுல உள்ள அவ்வளவு பேரும், உங்க பெரிய பொண்ணு, உங்க மாப்பிள்ள, உங்க சின்ன பொண்ணுன்னு யாருமே என்ன ஒரு ஆளா கூட மதிக்க மாட்டாங்க. மாப்பிள்ள கோச்சுக்காதீங்க மாப்பிள்ள, அவங்கெல்லாம் ஏதோ விவரம் புரியாம பண்றாங்க. இப்போ என்ன மாமா சொல்றீங்க? அப்போ நிச்சய தேதி என்னைக்கு வைக்கிறீங்க? இன்னும் ஒரு 3 நாள் போகட்டும் மாப்பிள்ள, அதுக்கப்புறம் பேசிப்போம். மாமா, இந்த பேசி போன்ற கதையெல்லாம் வேண்டாம், தெளிவா ஒரு தேதியை சொல்லுங்க. ஏன் மாப்பிள்ள இப்ப இவ்வளவு அவசரப்படுறீங்க?
எல்லாம் பயம்தான். வேற அதுக்குள்ள கார்த்திக்கும் ரேணுக்கும் மாமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாருன்னா?
மாமா, இன்னும் போலையா நீ?
போறேன்.
இன்னும் 3 நாள் தான் மாமா, அதுக்கு மேல எல்லாம் பொறுக்க முடியாது, பாத்துக்கோங்க.
அம்மாவை மன்னிச்சிருடி. உங்க அப்பா உனக்குன்னு பார்த்தவன் இவ்வளவு மோசமானவனா இருப்பான்னு சத்தியமா எனக்கு தெரியாது. அம்மா அழாதம்மா. இல்லம்மா, நீ அவ்வளோ சொல்லியும் உனக்கு என்ன தெரியும்னு உன் பேச்சை கேட்காம இருந்துட்டேன் பாத்தியா? என்னைக்கும் ராஜா வராம இருந்து இந்த விஷயம்லாம் தெரியாம இருந்திருந்தா உங்க அப்பா அந்த ஆளு பேச்சுப்படி தானடி நானும் எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்திருப்பேன். இப்பவாச்சும் உனக்கு புரியுது இல்லம்மா? மாமாக்கே கார்த்திகை பிடிச்சிருக்குன்னா வேற அவங்க எந்த அளவுக்கு நல்ல பையனா இருப்பாங்கன்னு நீ இப்ப வந்து புரிஞ்சுக்கம்மா. அப்பாவும் அந்த தெரு கூட சேர்ந்துக்கிட்டு கார்த்திக்கு யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு ஏமா அதையே சொல்லி கஷ்டப்படுத்துறாரு? அம்மா அப்பா இருந்து வளர்த்த அந்த திரு எவ்வளவு கேவலமா இருக்கான், அது ஏமா அப்பாக்கு புரிய மாட்டேங்குது? அவருக்கு பொண்ணு தானம்மா, என் லைஃபே எப்படி போனாலும் பரவாயில்லன்னு எப்படிம்மா அவரால் யோசிக்க முடியுது? ச்சே, இனி அந்த ஆளுக்கு பேச்சு கேட்க போறதும் கிடையாது, இனி அந்த ஆள் பேச்ச நம்ப போறதும் கிடையாது. அம்மா அழாதம்மா. அப்பா மட்டும் அந்த திரு பேச்சை கேட்காம நம்ம பக்கம் வந்துட்டாருன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காதுமா. எனக்கு மாமா மேல முழுசா நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் அப்பாக்கும் மனசு கஷ்டப்படும்லம்மா. அந்த ஆள் இவ்வளோ பண்ணியும் அந்த ஆளுக்கு மனசு கஷ்டப்படும்னு இவ்வளோ யோசிக்கிறியேடி. உன் மனசை புரிஞ்சிக்காம உன்னை கஷ்டப்படுத்திட்டு பார்த்தோமே. ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருமா, எழுந்திரி.
நல்லா இருமா, போதும் எழுந்திரி. யார் இந்த புள்ள, யார வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான்னு ஒன்னும் தெரியல. அது பாட்டுக்கு வந்து பொசுக்கு பொசுக்குன்னு கால்ல விழுது. ஹரி, டேய், யார் இந்த புள்ள?
ஆ, மருமகப்பா.
டேய்,
ஐயோ சாரிம்மா, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்டு தாம்மா, அக்காக்கு மெஹந்தி போடுறதுக்காக வந்திருக்காங்க.
அப்படின்னா கையில மருதாணி வைக்கவா?
ஆ ஆமாம்மா.
மருதாணி போட வந்துச்சா? பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
அங்க பாரு, உன் மவங்காரன் இப்படி உரசிக்கிட்டு நிக்கிறான்னு.
தள்ளி போட இருமை.
ம், படாது படாது.
சச்சே, அப்படியெல்லாம் இருக்காதுங்க.
அது என்னவோ புள்ள என்னமோ பாக்குறதுக்கு மூக்கு மொழியுமா லட்சணமா தான் இருக்கு.
ஹேமா, உனக்கு எந்த ஊரு?
நெய்வேலிமா.
ஏன்டா எல்லாத்துக்கும் நீயே பதில் சொல்ற?
இல்லம்மா, அவங்க அதிகமா பேசிக்க மாட்டாங்க அதான்.
ஆமாமா, என் பையனை உனக்கு எப்படி பழக்கம்?
அது அம்மா.
டேய் நீ சும்மா இருடா, நான் அந்த பிள்ளைகிட்ட தானே கேக்குறேன், நீ சொல்லுமா. எனக்கு ஹரிய காலேஜ் படிக்கும் போதுல இருந்து தெரியும்.
சரிம்மா, ஐஸ்வர்யா உள்ளதான் இருக்கா, நீ போய் பாரு, கூட்டிட்டு போடா.
ஆ சரிம்மா.
என்ன
என்ன
இப்படி நில்லு, யாராவது பார்த்து உன் வீட்டுல மாட்டிக்க வேண்டியதான்.
அதெல்லாம் யாரும் இங்க வரமாட்டா. அப்படியே வந்தாலும் கண்டுக்காம போயிருவாங்க.
கண்டுக்காம போயிருவாங்களா? உங்க அம்மா அப்பாவே என்னை பார்த்துட்டு அவ்வளோ நோண்டி நோண்டி கேள்வி கேட்கறாங்க. நானே ஒரு வழி அவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வராம தப்பிச்சேன்டான்னு நினைச்சா நீ என்னடானா இப்படி சொல்ற?
ஹேய், அவங்களுக்கு என்ன இப்ப எதுவும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் இந்நேரத்துக்கு கண்டுபிடிச்சிருப்பாங்க.
என்னடா சொல்ற?
வேற என்னைக்குமே இல்லாம திடீர்னு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து முன்னாடி நிறுத்தினா யாருக்கா இருந்தாலும் சந்தேகம் வரதா செய்யும். அதெல்லாம் இந்நேரம் அவங்களே கண்டுபிடிச்சு இவதான் நமக்கு மருமகன்னு ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க.
என்னத்தையும் உளறு.
ஆமா, நீ இருந்து அவ்வளவு திருத்தி அங்க உளறிட்டு வந்து இப்ப நான் உளறேன்னு.
நான் என்னடா உளறுனேன்?
என்ன எவ்வளவு நல்லா தெரியும்னு கேட்டதுக்கு காலேஜ்ல இருந்து தெரியும்னுட்ட.
ஏண்டா இதெல்லாம் ஒரு விஷயமாடா? ஏன் காலேஜ்ல இருந்து இப்ப வரைக்கும்னா ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்க செய்வாங்க தான். ஆனா நான் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் இந்த மாதிரி எல்லாம் கூட்டிட்டு வந்தது இல்லல்ல. அதனால அவங்களுக்கு இந்நேரம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
அப்போ அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குமா? ஏய் என்ன
இந்த கெட்டப்ல உன்னை பார்க்கும்போது எனக்கே உன்னை பிடிச்சிருக்கு. வேற எங்க அப்பா அம்மாக்கு பிடிக்காம இருக்குமா?
அப்படியா?
ஆமா, எப்பவுமே சுடி சல்வார் ஜீன் டிஷர்ட்னே பாத்துட்டேன்னா இன்னைக்கு திடீர்னு சாரியில வந்ததும் சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ அழகா இருக்கு. அதுவும் அந்த சாரிக்கு ஏத்த மாதிரி முடிய அழகா பின்னி போட்டு பூ வச்சு இந்த குட்டி பொட்டு, என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலன்னு வச்சுக்கோ. ஏன் ப்ராமிஸாடி, என்னைக்கு இந்த அழகு எனக்குன்னு ஆகுமோ?
டேய் அவ்வளோ அவசரமா?
வேற இப்படி ஒருத்திய பக்கத்துல வச்சுக்கிட்டு அவசரப்படாம எப்படி இருக்க முடியும்?
டேய் என்ன ஒரு மாதிரி சினுங்குற?
அது வந்து
என்ன வந்து போயின்னு?
அது
தங்கட தின கதின த தின கதின தங்க தின கதின த தின கதின தங்க.
இங்க பாரு, நீ ஆளு ஒன்றும் சரியில்லை. உன் வீட்டுக்கா இதெல்லாம் தெரிஞ்சு எல்லாம் நடக்கிறப்ப பாத்துக்கலாம். இப்போ ஒழுங்கா உன் அக்கா கிட்ட கூட்டிட்டு போ, நான் மெஹந்தி போட்டுட்டு கிளம்புறேன். கொன்னுட்டேன் உன்னை.
எங்க அக்கா குளிச்சிட்டு இருக்கலாம், வர்றதுக்கு டைம் ஆகும்.
அதுக்கு
மெஹந்தி தானே போடணும் உனக்கு. எங்க அக்கா வர வரைக்கும் எனக்கு போடு.
அது சரி, உன் மூஞ்சிக்கு தான் போடணும்.
போடு, யார் வேணாண்ணா.
அடி வாங்க போற நீ.
வாலிபத்தை கிள்ளுதடி உந்தன் azhagu, வாசனைகள் பூசுதடி வன் கனவு. கண்ணுக்குள்ளே மிதந்தது ரெண்டு நிலவு, காணவில்லை இப்பொழுது என்ன மனது. சொல்லாமல் ஒரு கதை சொல்லும் உறவு, சூடாக ஆனதடி காதல் இரவு. என்னோடுதான் நான் இல்லையே, எல்லாமே நீதானா. உன் பேருக்காக தான் தில்லானா போற வந்தவானா. வந்த பெண்ண வானவில்ல
ஐயோ ஐயோ, நான் இல்ல.
நானும் இல்ல.
டேய் டேய், ஓடாத, நில்லு. நின்னையா?
நின்னுட்டேன்.
இதுக்கு தான் சொன்னேன். ஏட்டானா இவன்? என்ன என்ன வேலை நடக்குதுங்க? முகத்தை பாரு, அவ்வளவும் பண்ணிட்டு பச்சை பிள்ளை மாதிரி.
ஐசு, நீ எப்ப வந்த? உனக்கு மெஹந்தி போடுறதுக்காக தான் ஸ்வேதாவை கூட்டிட்டு வந்த.
ஐஸு, நீ எங்க ஐஸ் வச்சிட்டு இருந்தல்ல, அப்பவே வந்துட்டேன்.
அப்பவே வந்துட்டியா?
இதுதான் நீ எனக்கு மெஹந்தி போட கூட்டிட்டு வந்த லட்சணமா?
இல்ல அது அப்பா இதோ வரேன்பா.
கூப்பிடவே இல்லை, எப்படி ஓடுறேன் பாத்தியா? மேடம், அடுத்தது வர இருங்க. என்ன மேடம்? ஒன்றும் இல்லையே. சரி, நான் பொண்ணுக்கு மெஹந்தி போடணும் போறேன். மேடம் மேடம் நில்லுங்க மேடம், பொண்ணே நான் தான் மேடம். ஆமா மறந்துட்டேன். அப்படிங்களா மேடம்? உங்களுக்கு என்னதான் மேடம் ஞாபகம் இருக்கும்? சொல்லுங்க மேடம். நான் இல்ல, உங்க தம்பி தான். எனக்கு மெஹந்தி போட வரேன்னுட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்க கோலம் போட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க. வாருங்களா, கொஞ்சம் பொறுங்க. என்ன, எனக்கு கல்யாணம் முடியட்டும். எனக்கெல்லாம் அவசரம்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா ஆமா மேடம், அவசரம் இல்லை, பார்த்தோம் நாங்க. போங்க.
പുഞ്ചിരി തഞ്ചി കൊഞ്ചിക്കോ മുന്തിരി മുത്തൊളി ചിന്തിക്കോ മഞ്ചളി വർണ്ണ ചുന്ദരി വാവേ തങ്കിണ്ണക്ക തകതിമിയാടും തങ്കനിലാവേ ഹോയ്. പുഞ്ചിരി തഞ്ചി കൊഞ്ചിക്കോ മുന്തിരി മുത്തൊളി ചിന്തിക്കോ മഞ്ചളി വർണ്ണ ചുന്ദരി വാവേ തങ്കിണ്ണക്ക തകതിമിയാടും തങ്കനിലാവേ.
ஓகேமா, நீங்க மண்டேல இருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
சார் என்ன சொல்றீங்க? அப்போ எனக்கு ஒர்க் கன்ஃபார்ம் ஆயிட்டா சார்? ரொம்பவே thanks sir. நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது எப்படி எப்படி ஒரு இன்டர்வியூ கூட இல்லாம என்ன செலக்ட் பண்ணீங்க? எனக்கு எப்படி thank பண்றதுன்னே தெரியல சார். ரொம்பவே thanks sir.
<laughs> அப்படியெல்லாம் இல்லம்மா, உங்க சர்டிபிகேட் பார்த்தேன் இல்லம்மா, அது ஒண்ணுலே தெரிஞ்சது உங்க பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு.
Thank you sir.
வேற இந்த ஃபீல்டுக்கான எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. அதையும் தாண்டி விஜய்க்கு காலேஜ் மேட் இல்ல நீங்க, என் பையனுக்கு ஃப்ரெண்டு. அதுவும் இல்லாம அவனே உங்களை நேரடியா கூட்டிட்டு வந்திருக்கான். என் பையன் ஆபீஸ் பக்கம் வந்ததை பார்த்தா எனக்கே ஷாக்கா இருக்கு.
அப்பா.
ஏண்டா வேற, அதானே உண்மை.
பா சும்மா இருங்கப்பா ப்ளீஸ்.
இவன் இப்படிதாம்மா, எதுலயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கான். எப்பதான் மாற போறான்னு தெரியல.
சீக்கிரம் மாறிடுவாங்க சார்.
அதுதாம்மா நானும் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரி. அப்பா அப்பா, இன்னைக்கு உங்களுக்கு மீட்டிங் இருக்குல்ல?
அதானே, இந்த விஷயத்த பத்தின பேச்சு எடுத்தா போதுமே.
இல்ல, உங்களுக்கு ஞாபகப்படுத்தினா அவ்வளவுதான்.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.
மேகா போலாமா?
ஆம் போலாம்.
விஜய், ரொம்ப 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 thanks.
அட கடவுளே, இங்க பாரு, போதும். இதோட ஒரு 100வது டைமாவது சொல்லிருப்ப.
ஆமா, ஆனா உனக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தாது. எனக்கு ஜாப் போயிடுச்சு, அடுத்து என்னடா பண்ண போறேன்னு ரொம்ப டென்ஷன்ல இருந்தேன். அகைன் வேற கம்பெனிஸ் ட்ரை பண்ணாலும் எனக்கு சேலரி முன்ன மாதிரி இருந்த அளவுக்கு இல்லை. வேற என்ன பண்றதுன்னு தெரியாம தான் நான் ஸ்வேதாக்கு கால் பண்ணேன். ஆனா அவங்க நடத்துறது கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு இல்ல.
ஆமா.
ஆனா ஸ்வேதா தான் இருந்து இங்க ட்ரை பண்ண சொன்னா. சரி, உங்க அப்பாக்கு கம்பெனி தானே, அதான் எதுக்கும் உனக்கு ஒரு டைம் கால் பண்ணி பார்க்கலான்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட் இல்லாம தான் பண்ணேன். பட் அட் லாஸ்ட் எனக்கு இங்கேயே வேலை கிடைச்சிருச்சு.
இப்போ ஓகே தானே?
ஆ, double okay.
என்ன?
ஆ, ஜாபுக்கு சொன்னேன்.
நான் ஹாஸ்பிட்டல்ல வச்சு கேட்கும்போது நீ வேலைக்கு போறதால சொன்ன, வேற என்னாச்சு?
மோஸ்ட்லி பிரைவேட் கம்பெனில இருக்க பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியாதா? இப்பதான் 2 மாசத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணேன். ஆனா ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தி.
இதனாலதான் நான் ஆபீஸ் பக்கம் வர்றதே கிடையாது.
எனக்கு இப்போ நடக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஷாக்கா இருக்கு. நம்பர் தான் வேணாமான்னு.
ஏன்?
இல்ல, திரும்ப திரும்ப இதே சொல்றேனான் இருக்கு. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல சொன்னதுதான். நீ எல்லாம் என் கூட நின்று பேசுறதே எனக்கு ஷாக்கா இருக்கு. என்ன சார், காலேஜ்ல எல்லாம் இருந்த விதம் அப்படி. ஆனா இப்ப பாரு, நான் ஜாப் வேணும்னு ஒரு கால் தான் பண்ணேன். எனக்காக உங்க அப்பா கிட்ட வந்து பேசினதுக்கு ரொம்ப thanks.
Subha, போதுமா, எனக்கு இந்த தேங்க்ஸ்ன்ற வார்த்தையை கேட்டு கேட்டு காது வலிக்குது. சரி ஓகே, நான் அப்ப அப்படியே கிளம்புறேன், நீ பார்த்து போயிடுவல்ல?
ஹலோ ஹலோ, இரு, எங்க கிளம்புற?
ஏன்?
இல்ல, அதான் இப்ப எனக்கு வேலை கிடைச்சிருக்குல்ல, வெளியே எங்கேயும் ஃபுட் கார்னர் எதுவும் போலாமா? என்னோட ட்ரீட்டு. என்ன, போலாமா?
ஆ, கோவிச்சுக்காத, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, நீ வேணும்னா போயிட்டு வா.
சரி, அட்லீஸ்ட் ஒரு காஃபி.
ஹே இல்லடா.
ஒரு காஃபி தானே, எதுக்காவது நோ சொல்லாம வாயேன். போலாமா?
சரி சரி போலாம். ஹோய், என்ன?
இல்ல, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். கேட்டா மறுக்காம எஸ்ன்னு மட்டும் சொல்லுவியான்னு யோசிக்கிறேன்.
அப்படி என்ன கேட்க போற?
ஒன்றும் இல்லை, காலேஜ் டைம்ல தான் நான் கேட்டதுக்கு நீ எஸ்ன்னு சொல்லலை. ஆனா இப்போ வந்து சொல்லுவியா?
புரியலையே.
புரியுற மாதிரியே சொல்கிறேன். ஆனால் அது அது எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியல. விஜய், எனக்கு தெரிஞ்சு எனக்கு இப்போவும் உன் மேலே அந்த கிரேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சுதா?
புரியுது.
Oh my God, நீ அத பத்தி என்ன நினைக்கிற?
நான் என்ன நினைக்கிறேன்றதான் நீயே சேர்த்து சொல்லிட்டி.
அப்படின்னா?
நீ என்ன நினைக்கிறியோ அது எனக்குள்ளேயும் இருக்குன்னு சொல்றேன். உன்னை ஃபர்ஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன் இல்லையா, அப்போவே சம்திங் சம்திங் எனக்குள்ளேயும் ஸ்டார்ட் ஆன மாதிரி.
என்ன சொல்ற? சத்தியமா இதை நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை.
மேகா.
மேடம்.
இதை நான் எதிர்பார்க்கல விஜய்.
மேகா.
ஆ, என்னாச்சு?
என்ன தூங்கிட்டியா?
மேடம் ஆர்டர் சொல்லுங்க.
அட கடவுளே, எல்லாம் என் பிரம்மையா? சரி.
மேடம்.
ரெண்டு காஃபி மட்டும் கொண்டு வாங்க போங்க.
ரெண்டு காஃபி ஓகே. ஒருவேளை தூங்கிருச்சா இந்த அம்மா?
மேகா, என்னாச்சு? Are you okay?
Ah okay தான் விஜய்.
நிறைய ரொம்ப நேரத்துக்கு ஒரு மாதிரி சைலண்ட் ஆகிட்ட.
அது ஒன்றும் இல்லை விஜய், ஏதோ கொஞ்சம் யோசனையில இருந்திருப்பேன். நல்ல வேலைக்கு எதுவும் வாயை விட்டு வளரி தொலைக்கல. அப்படி மட்டும் ஆகியிருந்தா என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பான்? ஆ இல்லை டாடி, மீட்டிங் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. யா டாடி, உங்கள் மேனேஜர் கூட இருந்தார். ஓகே டாடி, சீக்கிரம் வந்து உங்களை பார்க்குறேன். Okay bye. மீட்டிங்கில் இருந்து அப்சர்வ் பண்ண வரைக்குமே நமக்கு ஓப்பனன் கம்பெனி அந்த விஸ்வநாதன் குரூப்ஸ் ஆஃப் கம்பெனி தான். நம்ம கம்பெனி டவுனில் போகிறத தடுத்து நிறுத்துறதுக்கு அந்த விஸ்வநாதனுக்கு ஒரு செக் வச்சே ஆகணும். ஆனால் அதுக்கு விஜய். அச்சோ.
ஹே, என்னாச்சு?
அச்சோ, காஃபி சிந்திருச்சு.
சரி சரி, மேல படலல, ட்ரெஸ்ல தானே?
ஆ ஆமா. சரி, நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
ஹிட்லர், என்ன ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கணும், இருக்கும். என்னடா செல்லம் அப்படி பாக்குற? உன்னோட மாயா.
என்னடா 4 வருஷத்துக்கு இப்படி ஃபாரின்லேயே குப்பை கொட்டிட்டோமே. ஊருக்கு போனதும் என் அமுல் பேபியை தேடி கண்டுபிடிக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். என்ன 4 வருஷம் ஆச்சு பாத்தியா? எப்படிடா என் செல்லத்தை கண்டுபிடிச்சு தூக்குறதுன்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா நான் ஊருக்கு வந்த மொத நாளே என் செல்லத்தை பாப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியோ உன்னை தேடி கண்டுபிடிக்கிற வேலை மிச்சம். தெரிஞ்ச தெரியாமையும் 4 வருஷம் கேப் விழுந்துருச்சு. இனி கேப்பே இல்லாம என் செல்லத்தை துரத்தி துரத்தி லவ் பண்ணணும். என்ன செல்லம் வாயவே திறக்க மாட்ற? இன்ப அதிர்ச்சியா?
ஹேய் சை, நீ எல்லாம் இன்னும் திருந்தலையாடி.
அச்சோ ஹிட்லர், இந்த வாய்ஸை கேட்டு எவ்வளோ நாள் ஆகுது. இப்ப இந்த வாய்ஸை கேட்கும் போதும் உள்ளுக்குள்ள என்னவோ பண்ணுதுடா. எப்படி தெரியுமா? உள்ளுக்குள்ள அப்படியே மெல்ட் ஆகுது. அப்படி என்னதாண்டா பண்ணி தொலைச்ச என்ன? 4 வருஷம் ஆச்சு. ஆனா என்கிட்ட என்னென்னவோ சேஞ்சஸ் நடந்தாச்சு. உன்னை மறக்கிறத தவிர. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடா, முன்னாடி விட இப்பதான் இன்னும் அழகா இருக்க.
ஹேய், என்னடி இப்போ உனக்கு?
இதை தான் நான் எதிர்பார்த்தேன். அவ்வளோ கோவத்திலையும் என்ன உரிமையா டீன்னு கூப்பிடுற அந்த ஒரு வார்த்தை, அதுக்கு ஈடே கிடையாது. என்ன வேணா கொடுக்கலாம், என்னையே கூட கொடுக்கலாம்.
ஹேய், பப்ளிக்ல உட்கார்ந்து என்னடி பேசிட்டு இருக்க?
அச்சச்சோ, ஆமால்ல, இதெல்லாம் உனக்கும் எனக்கும் மட்டும் கேட்குற மாதிரி பேசணும்ல. உன்னை பார்த்த எக்ஸைட்மெண்ட்ல நான் என்னையே மறந்துட்டேன்டா.
சீ, பொன்னாடி நீலா.
டேய் டேய் ஹிட்லர், ஓடவா செய்யற? இனி நீ நினைச்சு எங்க ஓடுனாலும் என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. நீ எனக்கு செஞ்சதுக்கெல்லாம் கணக்கு தீர்க்க வேண்டாம். உன்னால உனக்காக தானடா நான் காலேஜ் விட்டு டெர்மினேட் ஆகி எங்க இருக்க முடியாம வெளியே போனேன். உன்னை நினைச்சு நான் பைத்தியமா எத்தனை நாள் சுத்தி இருக்கேன். எதுக்கும் கணக்கு தீர்க்காம இனி உன்னை விட போறது கிடையாது. பிடிக்கல பிடிக்கலன்னு என்னை எத்தனை வாட்டி எத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்படுத்திருப்ப. இனி உனக்கு என்ன பிடிக்கணும், என்னதான் பிடிக்கணும், என்னை மட்டும்தான் பிடிக்கணும். நீ எனக்கு கிடைக்கணுன்றதுக்காக நான் என்ன வேணா செய்வேன்.
என்ன தாண்டி வேணும் இப்போ உனக்கு?
இப்போ அப்போ எப்பவும் நீ தாண்டா வேணும்.
பைத்தியம் முடிச்சிருக்கா மாயா உனக்கு?
ஆமா, உன் மேல.
ஹேய், என்ன பொண்ணுடி நீ? சொல்றது உனக்கு புரியல?
புரிய மாட்டேங்குதே.
எங்க பாரு, பப்ளிக் பிளேஸ் இது, விளையாடாத, வழிய விடு.
முடியாதுடா.
அறிவு இருந்துதான் நடந்துக்கிறியா?
உன்னை பாக்குற வரைக்கும் இருந்துச்சு, இப்ப இல்ல. போதுமா? என்னோட அதிகபட்ச ஆசைலாம் என்ன தெரியுமா? எனக்கு நீ வேணும், அவ்வளவுதான்.
மாயா
என்னோட பேர் தான். ஆனா அதுவும் வாயில இருந்து வரும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
சீ,
செல்லம், நீ சீனாலும் போனாலும் இனி உன்னை விடுறதா இல்ல. இந்த 4 வருஷத்துல உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். I love you Vijay.
Maya!